ஐஓபி வங்கியில் நானூறு பணியிடங்கள், தமிழகத்தில் தான் அதிகம், அறுபதாயிரம் வரை சம்பளம். தமிழ் மீடியம் படித்தவங்களுக்கு அரிய வாய்ப்பு. பொதுத்துறை வங்கிகளில் ஒன்றான இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் லோக்கல் ஆபீசர் பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. மொத்தம் நானூறு பணியிடங்கள் நிரப்பப்படுகின்றன. இதில் தமிழ்நாட்டில் மட்டும் இருநூத்தி அறுபது பணியிடங்கள் இருக்கின்றன. சம்பளத்தை பொறுத்தவரை ஆரம்பமே அறுபதாயிரம் வரை வழங்கப்படுகிறது. இந்த பணியிடங்களுக்கான கல்வி தகுதி, வயது வரம்பு என்ன என்பதை பற்றி இங்கே பார்க்கலாம். வங்கிகளில் வேலை பார்க்க வேண்டும் என்பது வேலை தேடும் இளைஞர்களின் பெரும் கனவாக இருக்கிறது. பொதுத்துறை வங்கிகளில் வேலை பார்க்கும் ஊழியர்களுக்கு ஆரம்பமே பல சலுகைகளை, சம்பளம், ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, பணி பாதுகாப்பு என சகல வசதிகளும் அரசு விதிமுறைகளின்படி கிடைக்கும் என்பதால் எப்படியாவது வங்கி வேலைக்கு சென்று விட வேண்டும் என்ற கனவுடன் படித்து முடித்து பல லட்சக்கணக்கான பட்டதாரி இளைஞர்கள் வங்கி பணிகளுக்காக நடத்தப்படும் போட்டித் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற பெரும் ஆர்வம் காட்டுகிறார்கள். அதனால் வங்கிகள் வெளியிடும் தேர்வு அறிவிப்பினை தேர்வர்கள் பெரிதும் எதிர்பார்த்திருக்கிறார்கள். இந்த நிலையில் நாட்டின் முன்னணி பொதுத்துறை வங்கிகளில் ஒன்றான இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் லோக்கல் பேங்க் ஆபீசர் பணியிடங்கள் நிரப்பப்பட அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதற்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் என்று பார்க்கலாம். லோக்கல் ஆபீசர் பணிக்கு மொத்தம் நானூறு பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. தமிழ்நாட்டில் மட்டும் இரநூத்தி அறுபது, ஒடிசா பத்து, மகாராஷ்டிரா நாற்பத்தி அஞ்சு, குஜராத் முப்பது, மேற்கு வங்காளம் முப்பத்தி நாலு, பஞ்சாப் இருபத்தொன்று என மொத்தம் நானூறு காலியிட பணியிடங்கள் உள்ளது. கல்வித் தகுதியை பொறுத்தவரை அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிலையத்திலிருந்து ஏதேனும் ஒரு பாடப்பிரிவில் பட்டம் மட்டும் பெற்றிருந்தால் போதும். விண்ணப்பிக்கும் மாநிலத்தின் உள்ளூர் மொழியில் எழுதி படிக்க பேச தெரிந்திருக்க வேண்டும். அதாவது தமிழகத்தில் உள்ள பணியிடங்களுக்கு தமிழ் நன்கு தெரிந்திருக்க வேண்டும். வயது வரம்பை பொறுத்தவரை உள்ளூர் வங்கி அதிகாரி பணியிடத்திற்கு இருபது வயது நிரம்பியவர்களும் முப்பது வயதுக்கு மிகாதவர்களும் விண்ணப்பிக்கலாம். எஸ்சி எஸ்டி பிரிவினர் என்றால் ஐந்து ஆண்டுகளுக்கும், ஓபிசி என்றால் மூன்று ஆண்டுகளுக்கும் வயது வரம்பு தளர்வுகள் இருக்கும். ஆன்லைன் தேர்ச்சி பெற்ற விண்ணப்பதாரர்களுக்கு உள்ளூர் மொழித்திறன் தேர்வு நடைபெறும். எனினும் பத்தாம் மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளில் உள்ளூர் மொழியில் படித்தவர்கள் அதற்கு ஆவணமாக மார்க் ஷீட் சமர்ப்பித்தால் மட்டும் உள்ளூர் மொழித்திறன் தேர்வு எழுத வேண்டிய அவசியம் இல்லை. தேர்வு செய்யப்படும் பணியாளருக்கு நாற்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி எண்பது முதல் எண்பத்தையாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வரை சம்பளமாக வழங்கப்படும். ஆர்வமுள்ள விண்ணப்பதாரர்கள் தேர்வு அறிவிப்பினை படித்த பிறகு வங்கியின் அதிகாரப்பூர்வ இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கலாம். ஆன்லைன் தேர்வு, நேர்முக தேர்வு அடிப்படையில் தேர்வர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். தமிழகத்தில் சென்னை, மதுரை, நெல்லை, கோவை, திருச்சி, வேலூர், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், விருதுநகர், கன்னியாகுமரி, தஞ்சை, கரூர், கடலூர், திண்டுக்கல், ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் ஆன்லைன் தேர்வு நடைபெற உள்ளது. தேர்வர்கள் தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் பொழுது தேர்வு எழுதும் மையங்களுக்கான விருப்பங்களை தேர்வு செய்ய வேண்டும். அதன் அடிப்படையில் வங்கி நிர்வாகம் தேர்வு மையங்களை ஒதுக்கும். தேர்வர்கள் விண்ணப்பிக்கும் பொழுது தேர்வு கட்டணமாக ரூபாய் எட்நூற்றி ஐம்பது செலுத்த வேண்டும். எஸ்சி, எஸ்டி, மாற்றுத்திறனாளி ஆகியவற்றுக்கு நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படும். தேர்வுக்கு விண்ணப்பிக்க கால அவகாசம் தொடங்கும் நாள் பன்னிரெண்டு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகும். தேர்வுக்கு விண்ணப்பிக்க கடைசி நாள் முப்பத்தி ஒன்று அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு.